ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முற்றிலுமாக முடிந்து இருந்தாலுமே இன்னுமே பிரச்சனைகளானது முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்கள் தொழில் ரீதியாக என்னதான் கடினமாக முயற்சி செய்தாலுமே அந்த முயற்சிக்கு ஏற்ப முழுமையான பலனானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. ஆரோக்கிய ரீதியாக அவ்வப்போது சில சிக்கல்களையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு தாங்க இருக்கிறார்கள். குடும்பத்துல பார்த்தீங்கன்னா அவங்க நல்லதுன்னு நினைச்சு செய்யக்கூடிய சில விஷயங்களானது மற்றவர்களுடைய கண்களுக்கு கெட்டதாகப்பட்டு அதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா சில சங்கடங்களை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் அனுபவித்து கொண்டு இருக்காங்க. கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அக்கம் பக்கத்தினருடன் சில சண்டை சச்சரவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அவங்க செய்வது உங்களுக்கு பிடிக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. இதன் மூலமாக மனக்குழப்பத்திலேயே இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்காங்க. இவ இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த வாரம் தான் ஓரளவுக்கு தொழில சின்னதா மாற்றமானது ஏற்பட்டு இருந்தது. இருந்தாலுமே எதிர்பார்த்த பெரிதளவுக்கு லாபமானது கிடைக்காமல் இருந்து கொண்டு இருக்கிறது. குடும்பத்திலேயும் சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. ஆரோக்கிய ரீதியாகவும் ஒரு சில பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு தாங்க இருக்கீங்க. ஸோ இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களிலாவது கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக ஏதாவது நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் தொடர்ந்து கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசியால வரப்போகின்ற வாரமானது உங்களுக்கு சுபமான வாரமாக அமையக்கூடும். மேலும் அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜூன் மாதத்தின் மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மிதுன ராசியில இருக்காரு. செவ்வாய் மேச ராசியிலையும் புதன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மிதுன ராசியிலையும் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். மேலும் கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரமான அதாவது பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள் முழுவதும் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால இனி தனுசு ராசி நேயர்களுக்கு நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் கெட்டது நடக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக அடுத்தவர் கூறக்கூடிய ஆசை வார்த்தைக்கு மயங்கி அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, தொழிலை நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு பெரிதளவுக்கு லாபம் கிடைச்சிருந்தது, நீயும் செய்ய அப்படின்னு யாராவது உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்களும் பாத்தீங்கன்னா எந்தவித அனுபவமும் இன்றி அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு நஷ்டம் மட்டும்தாங்க ஏற்பட ஆரம்பிக்குங்க. எந்தவித தொழிலை நம்ம தொடங்குவதாக இருந்தாலும் சரிங்க, அந்த தொழிலை பற்றி ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆவது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் நம்ம நஷ்டம் ஏற்படாமல் தவிர்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. மேலும் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆன்லைன் வர்த்தகங்கள் மந்தமாக நடக்க கொடுங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் ஆன்லைன்ல இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா தற்போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செயல்பட்டுட்டு வாங்க. மேலும் சந்திரனுடைய நகர்வுகளானது பல நன்மைகளை கொண்டு வந்தாலுமே கையில காசு தங்குவது கொஞ்சம் கடினமானதாகவே இருக்க கொடுங்க. என்னதான் கையில காசு வந்தாலுமே அந்த காசை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரைய செலவுகளும் பார்த்தீங்கன்னா ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இதன் மூலமாக கையில காசு தங்குவது கொஞ்சம் கடினமாகவே இருக்க கொடுங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தொழிலுக்கு அவ்வப்போது எதிர்ப்புகளானது உருவாக ஆரம்பிக்குங்க. துணிச்சலுடன் அதை முறியடித்து வெற்றியை காணக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா செயல்படுவீர்கள். புதன் ஏழாம் இடத்துல இருக்காரு. வெளியூர் பயணங்களால் அவ்வப்போது அலைச்சல்களும் உடல் அசதியும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இந்த வாரத்துல சந்திப்பீங்க. பயன் குறைவாகவே இருக்குங்க. உடல் அலைச்சல்கள் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். குரு ஆறாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாகவே குழந்தை இல்லாமல் மனக்கவலையோடு இருந்து கொண்டு இருந்த தம்பதியினருக்கு மகிழ்ச்சியான செய்தியை மருத்துவர்கள் சொல்லக்கூடிய சிறப்பான காலகட்டமாக தனுசு ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்முடைய கமெண்ட்ஸ்ல கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க சகோதரிகள். அதாவது எங்களுக்கு திருமணமாகி வந்து ஐந்து வருடம் ஆகுதுங்க, நான் தனுசு ராசி அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. பூராடம் நட்சத்திரங்க, எனக்கு எப்பங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் ரொம்பவே பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு தற்போது பார்த்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகளாக இருந்து கொண்டு இருந்த விஷயங்களானது தற்போது இந்த வாரத்துல நிறைவேறப் போகிறது. ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நீங்க கேட்க போகிறீர்கள். குடும்பத்துல பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய சத்தமானது கேட்க போகிறது. ஸோ குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுதுங்க. மேலும் பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. மனமொத்த காதலர்கள் மனக்கசப்பால பிரிவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு என்பதையும் மனதுல வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய அமைவானது இந்த வாரத்துல பெரிதளவுக்கு பாத்தீங்கன்னா காதலர்களுக்கு கை கொடுக்க போவது கிடையாதுங்க. ஸோ காதலிப்பவர்கள் பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா சில இடங்கள்ல விட்டு கொடுத்து போங்க. அதாவது நம்முடைய காதலி தானே, நம்முடைய காதலர் தானே அப்படின்னு நினைச்சு நீங்க விட்டு கொடுத்தீங்கன்னா பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்படாமல் சுமூகமாக பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே நடத்திட்டு போகலாங்க. இல்லை என்றால் நீங்க ஒண்ணு சொல்ல அவங்க ஒண்ணு சொல்ல அப்படியே அந்த பிரச்சனையை பாத்தீங்கன்னா பெருசாகி பிரேக்கப் ஆவதற்கான ஒரு சூழ்நிலை வரைக்கும் பாத்தீங்கன்னா போய்விடும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்த நேர காலத்துல உங்களுடைய காதல் வாழ்க்கை பற்றி குடும்பங்கள்ல சொல்ல வேண்டாங்க.
அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பல சிக்கல்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். இப்போது நிலைமை சாதகமாக இல்லைங்க. இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போட்டுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த வீட்டில் சொல்லுங்க. அதுலேயும் உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியரை உருவாக்கிக்கோங்க. அதன் பிறகு இந்த விருப்பத்தை சொல்லுங்க. அதன் பிறகு உங்களுடைய வீடுகள்லையும் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இருவருடைய வீடுகள்லையும் ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் சனி மூன்றாம் இடத்துல இருக்காரு. ரியல் எஸ்டேட் தொழில எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய வகையில தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. கோவில் திருப்பணிகளுக்கு நிதி உதவி செய்து வைப்பீர்கள். கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. குடும்பத்துடன் உல்லாச பயணம் சென்று வருவீர்கள். அதன் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலுமே மன நிம்மதியும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உண்டாகுங்க. மொத்தத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சாதகமாக இருக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்பவே கவனமாக நடந்துக்கிட்டா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா உறவுகளில் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. உறவுகளில் விரிசல்கள் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சிங்கன்னா உங்களுடைய கோபத்தை தவிர்த்து கொண்டு சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் ஏதும் வரப்போவது கிடையாதுங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா இது பற்றிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் கடந்த வாரம் இது போன்ற சில பிரச்சனைகளை நீங்க சந்தித்து இருந்தீங்கன்னா, அதாவது ஆரோக்கிய ரீதியாக தலைவலி, அதே போல பார்த்தீங்கன்னா குடும்பங்கள்ல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், இது மாதிரியான சில சூழ்நிலைகளை சந்தித்து இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்க சொன்னது அப்படியே நடந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு சிலர் அதே தனுசு ராசி நேயர்களே பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்க சொன்னது நடக்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் முழுமையாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்முடைய தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாம். தற்போது உங்களுக்கு ஜாதக ரீதியாக நீங்க பிறந்த நேரத்தை வைத்து தற்போது உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் இன்னுமே ஜாஸ்தியாக நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் என்பதால பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிலருக்கு மாறுபடலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. தனுசு ராசி நேயர்கள் இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாட்களிலும் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க சனிக்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொள்வதோடு வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்துக்கோங்க. இதெல்லாத்தையும் விட தினந்தோறுமே எழுந்த உடனேயே காலையில ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த விநாயகருடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டு அன்றைய நாளை தொடங்குங்க. உங்களுக்கு அன்றைய நாள் முழுக்க ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடங்களும் நீங்கி காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்குங்க. ஸோ விநாயகரை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக சனி நாள் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் பாதிப்புகளுமே கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. ஸோ இந்த ஒரு சின்ன வழிபாட்டையும் செஞ்சு நீங்க தப்பிச்சுக்கோங்க.
மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பலன்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் உங்களுக்கு எந்த அளவுக்கு நடந்து இருந்துச்சு, டென்னுக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.